இப்போ நாங்களும் வந்து ஃபஸ்ட் டைம் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா கந்தநேரில் வந்து ராதாம்மா ஒரு ரூபாய் இட்லி கடை எங்கேன்னு கேட்ட உடனே கரெக்டாக வீட்டு அட்ரஸ் கூட்டு வந்து ஒருத்தர் விட்டுட்டு போயிட்டாரு. சார் இது நீங்கள் பார்த்துருக்கீங்க, இவங்க தான் ராதாம்மான்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
இவங்க ஒரு ரூபாய்க்கு தான் இட்லி சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ தான் ரெண்டு ரூபான்னு ரேட் ஏற்றிருக்காங்க. ரொம்ப வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய்க்கு ஏற்றிருந்தாங்க.
அப்புறம் ஒரு ரூபா, ரெண்டு ரூபா.
ரொம்ப நாள் ஒரு ரூபா விற்றுருந்தாங்க. நாங்களே சொன்னோம் ஏன் ஒரு ரூபாய் கேட்குறீங்கன்னு கேட்டு போனோம். இது அப்படி தான் இருந்தாங்க.
ஆ
உள்ளூர் வாசிங்கெல்லாம் சொல்லவே இப்போ ரெண்டு ரூபா ரேட் ஏற்றிருக்காங்க.
ஆ ரெண்டு ரூபா ரெண்டு ரூபா இப்போ.
இப்போ இட்லி ரெண்டு ரூபாங்களா இது?
ஆ ஆ ஆ சாம்பார், பட்டாணி குருமா குழம்பு.
இது கூட என்னென்ன தருவீங்க? இந்த ரெண்டு ஐட்டம் தராங்க பாருங்க. சாம்பார், குருமா குழம்பு தராங்க. வடை எவ்வளோங்கம்மா?
ஆ ஆ ரெண்டு ரூபா தான் அதுங்க.
வடையும் ரெண்டு ரூபாங்க. வாங்க எப்படி சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க.
ஆ ஆ
இங்கே லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வேலூர் அடுத்த பள்ளிங்கண்டா பக்கத்தில் இருக்க கந்தநேரியில் உள்ள ஊர்லேருந்து கடை வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்க ஸ்கூல் போகிறவங்க, இந்த உள்ளூரில் இருக்குங்க, தென்னை மரம் ஏறவங்க, இவங்க அவங்களாம் வாங்கி பயன்படுத்திக்கிறாங்க.
ஆ வெட்டுறவங்க உரிக்கிறவங்க எல்லாமே வாங்குவாங்க.
ஆ எல்லாமே வாங்கிப்பாங்களா?
ம் ம்
ஓகேங்கம்மா. வாங்க எப்படி இருக்குன்னு அப்படியே சாப்பிட்டு லைவாக உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஆ.
இட்லி பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், பூ மாதிரி இருக்குது. வாங்க பாருங்க, ரெண்டு ரூபாய்க்கு இட்லி இது, வடையும் ரெண்டு ரூபா, சாம்பார், இது குருமாவும் தராங்க. இது பாருங்க, இது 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 வந்து நான் குருமா கேட்டனால குருமா கொடுத்துருக்காங்க. நல்லா சாஃப்டாகவே இருக்கும் இட்லி இது. பாருங்க அப்படி எப்படி இருக்கு பாருங்க, பார்க்கும்போது தெரியுது. கிராமத்தில் எப்பவுமே இது மாதிரி பித்தலாட்டம்லாம் பண்ண மாட்டாங்க. நம்ம சிட்டியில் தான் அது இதுன்னு கலந்துக்குவாங்க. நல்லா இருக்குங்க குவாலிட்டியாக. அப்படியே வந்து விசிட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். கிராமத்து சைடில் சாப்பிட்ணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இவங்க வந்து இது மாதிரி நீங்கள் வந்து கேட்டால் சொல்லுவாங்க, ராதாமான்னு சொன்னால் சொல்லுவாங்க எல்லாரும். வாங்க எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு உங்களை அப்படியே லைவாக சொல்கிறேன். இது பாருங்கள் இட்லி அப்படியே கண்ணெதிர சாப்பிட்டு பார்க்குறேன் பாருங்கள் எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. குவாலிட்டியெல்லாம் எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. பட்டாணி குருமா கொடுக்குறாங்க, வடையூர் கொடுக்குறாங்க. இந்த காலத்துக்கு யார் தருவாங்க ரெண்டு ரூபாய்? ரெகுலராக இந்த எங்கள் இட்லி சாப்பிட்றேன்னு சொன்னார். எப்படி இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க அவங்ககிட்ட. இப்போ சாப்பிட போகிறாரு. ஐயா, நீங்கள் ரொம்ப நாள் எவ்வளோ நாள் சாப்பிட்ருக்கீங்க இட்லி?
நான் வருஷம் கணக்கில் சாப்பிட்றேன்.
வருஷக்கணக்கு சாப்பிட்ருக்கீங்களா?
ஒரு ரூபாய் இட்லியிலேருந்து சாப்பிட்றேன்.
ஒரு ரூபாய் இட்லியும் சாப்பிட்றீங்க. ஆ, ஒரு ரூபாய்க்கு எங்கே கட்டுப்படி ஆகுது அவங்களுக்கு? ரெண்டு ரூபாய் கட்டுப்படி ஆகுது, கட்டுப்படி ஆகாது விற்கிறாங்கல்ல.
ஒரு ரூபா ரெண்டு ரெண்டு ரூபா கூட கட்டுப்படி ஆகாது. விற்கிறாங்க.
ஆ, ரெண்டு ரூபானா நல்லா இருக்குமா?
ஆ
நான் சாப்பிட்டு பார்த்து நல்லா இருந்துச்சு. அது உங்களுக்கு கேட்குறேன் எப்படி இருக்குன்னு பார்க்குறது தெரிஞ்சுப்பாங்களே.
அருமையாக இருக்கும், அருமையாக இருக்கும். இந்த சாம்பார் இருந்தாலும் கூட அருமையாக இருக்கும்.
ஒண்டியாக ஒரே ஆளாக செய்கிறாங்க, எப்படி பெரிய விஷயம் இல்லையா?
நல்லா இருக்குது.
கஷ்டம்தான்.
ஒரு சாம்பார் குருமாலாம் தராங்க, டெய்லி தந்துடுறாங்களா?
நல்லா நல்லா டெய்லி
டெய்லி ரெண்டு ரூபா ஒரு வடை வர தராங்க. பாருங்க, ஐயா சாப்பிட்றாரு. சாப்பிட்டு நம்ம அப்படி எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறாங்க. அப்படியே ஐயாவுக்கு நானே பரிமாறிடுறேன். ஐயா லேட்டாக வந்துட்டார். நான் டைம் ஒம்பது மணிக்கு மேலே ஆகி போச்சு. ஆனால் ஐயாவுக்கு வந்து இட்லி இல்லை இன்னைக்கு, இது வடை இல்லை இன்னைக்கு.
இல்லை கட்டி போது போடு.
வடை லேட்டாக வந்தீங்கன்னா பண்ணுறது, அதனால் இல்லை உங்களுக்கு வடை. நாங்கள் சாப்பிட்டோம் எல்லா வடையும்.
வடை போச்சே. நான்
நாங்கள் ரெண்டு ரெண்டு வடை சாப்பிட்டோம் எல்லாரும். நல்லா இருந்துச்சு.
நான் எனக்கு எடுத்து வைக்கும்.
ஆ, நாங்கள் ஆக்கினோம்.
நான் இன்னைக்கு ஒரு வேலையாக போயிட்டு இருந்தேன்.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் வந்தீங்க பாரு, அப்போ அப்படி போனேன் பாரு, அங்கே ஒருத்தன் வந்து பிடிச்சிக்கு நான் பேசின்னு இருந்தேன்.
ஆ, வந்து தான் வடை கிடச்சிருக்கு, வடை போச்சு உங்களுக்கு. என்ன பண்ணுறது, நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம் விடுங்க.
கேட்டு கொடு.
எப்படி சொல்லுங்க இப்போ?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கான் பார்த்தீங்களா? பொய்யெல்லாம் சொல்ல மாட்டாங்க கிராமத்துக்காரெல்லாம், எப்பவுமே பொய் சொல்ல மாட்டாங்க. சிட்டிக்கு இருந்தால் பித்தலாட்டெல்லாம் பண்ணுவாங்க. எங்களுக்கு கஷ்டமாச்சு. லாஸ்ட் டைம் வீடியோ பண்ணும்போது ஒரு ரூபா கட்டிமா போட்டேன், கட்டுப்படி ஆகுதுன்னு கேட்டேன்.
கட்டுப்படி ஆ முன்ன முன்ன சொன்னாங்க ஒரு நாள் எனக்கு, ஒரு ரூபாய்க்கு எப்படி கட்டுப்படி ஆகுது, என்னம்மா பண்ணின்னுக்கிறேன்னு.
ஆகல. ம் ம் ம்
நீங்கள் வந்தீங்களோ அது யாரோ சொன்னாங்க, உங்களை எடுத்துன்னு போகணும் போட்டான்னு அது சொன்னாங்க.
ம் ம் ஆமாம், நான் தான் வந்து எடுத்து நாங்கள் தான் வந்து எடுத்துகிட்டு போனோம்.
எத்துமானி அப்போ கூட அன்னைக்கு நான் சாகலை.
ஆமாம். ஆ பாருங்க, இப்போ அம்மா ரெண்டு ரூபா வைக்கிறாங்க. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல.
ம்
அன்றைக்கி ஒரு ரூபாயில் என்ன ஆகுது? ரெண்டு ரூபா கட்டுப்படி ஆகாது. போட்டு ஒரு ரூபா போய் என்ன கட்டுப்படி ஆகும்?
ஆ என்ன பண்ணுற மாதிரி எங்கள் வீடு கட்டி கொடுக்குறீங்களா?
இல்லையா, யாருன்னா பார்த்துட்டு பெரிய ஆளுங்க யாரா நினச்சாங்க, மனசு வச்சாங்கன்னா வீடு பங்களா காரு ஏன்னா கொடுக்கலாம் அவங்க நினச்சாங்கன்னா,
காரு என்ன இருக்குது?
எதனா கொடுக்கலாம் அவங்க நினச்சா, மனசு வச்சா கோடீஸ்வரன் யாரா பார்த்துருப்பாங்க வீடியோ யாருன்னா.
ம் ம் முனிசாமி
முன்சாமி எதை எல்லாமே ரிவ்யூ கொடுத்துருந்தாரு. கந்தநேரியா நீங்கள்?
கந்தநேரி.
கந்தநேரி. வாங்க அம்மா கேட்கலாம் வாங்க. எத்தனை வருஷமாக பண்ணுறாங்க, எது பண்ணுறாங்க கேட்டுக்கலாம். அதை பற்றி சொல்லுவாங்க.
அதெல்லாம் இருக்கும் முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு இருக்கும்.
முப்பத்தஞ்சு வருஷம் பண்ணிக்கிங்க.
ஆ ஓ ஐம்பது பைசா, அப்புறம் ஒரு ரூபா, இப்போ தான் ரெண்டு ரூபா.
எவ்வளோ இருந்து இட்லி விலை? ஒரு ரூபா. இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ரெண்டு ரூபா ஆக்கினாங்க. ஒரு ரூபா ரொம்ப நாளாக பண்ணிருந்தாங்க.
ஆ ஆ ஒரு ஆறு மாதம் ஆயிருக்கும்.
எந்த ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ரூபாய்க்கு இட்லி வந்து ஃபேமஸ் ஆவாங்க. நம்ம வேலூரில் இருக்காங்க, யாரும் ஃபேமஸ் ஆகலை. நீங்கள் மனசு வச்சா ஃபேமஸ் பண்ணி விடலாம். இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க, எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம். இட்லி வந்து ரொம்ப அருமையாக இருந்துச்சு. கிராமத்து டேஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நான்லாம் ரெண்டு இட்லி மூணு இட்லி அப்படி த தண்ணிடுவேன். நானே ஒரு ஏழு இட்லி ரெண்டு வடை சாப்பிட்டேன். என் கூட மொத்த பேர் வந்து சேர்த்து எங்கள் மூணு பேர் சேர்த்து சாப்பிட்டோம். மூணு பேர் சேர்ந்து பில்லு ஐம்பத்தாயிரம் ரூபா தான் ஆச்சுங்க. எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? இது மாதிரி இந்த அம்மாவுக்கு ஆதரித்தாங்க. நீங்களும் இந்த சைடு வந்தீங்கன்னா கந்தேரி உள்ளே வந்து யார் கேட்டாலும் சொல்லுவாங்க ராதாம்மான்னு. வந்து ஒரு மாதிரி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கிராமத்து ஸ்டைலில் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக சாப்பிடுவீங்க. பஜனை கோயில் தெருன்னு சொன்னால் தெரிஞ்சுப்பாங்களாம். இது மாதிரி உண்மையான நல்ல ஒரு மனிதர்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்லதே நடக்கும். இது மாதிரி நல்ல வீடியோ பண்ணலாம். நன்றி.